சரி, 40வது நாமம் புஷ்கராக்ஷக அப்படின்னு சொல்லி சொல்றார். புஷ்கராக்ஷக அப்படின்னு என்ன அர்த்தம்? புண்டரீகாக்ஷன், தாமரை கண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அதுக்கு பேரு புஷ்கராக்ஷக. அக்ஷ்ணோதி புஷ்கரஹ புஷ்கராக்ஷக அப்படின்ட்டு இன்னொரு அர்த்தத்தை கொடுக்கிறாரு. எவன் ஒருவன் ஆகாயம் முழுவதும், இந்த ஆகாசம் முழுவதும் நிறைஞ்சு இருக்கான அவனுக்கு பேரு புஷ்கராக்ஷக அப்படின்னு ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறாரு. இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா தாமரை கண்களை போன்றவன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இது ரொம்ப பிரசித்தமான ஒரு பெயர் பகவானுக்கு. பகவான் சொல்லி சொல்லிட்டா உடனே என்ன பண்ணிரும்? தாமரை கொண்டு சேர்த்துரும். தாமரை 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 உடைய கைகள் தாமரை போல இருக்கு, கண்கள் தாமரை போல இருக்கு, கால்கள் தாமரை போல இருக்கு, நாபி தாமரை போல இருக்கு. என்ன ஸ்லோகம் அது? நம பங்கஜநாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ பகவானுக்கு தாமரை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான விஷயம், விசேஷமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த உலகத்துல தாமரையை விட ஒரு அழகான விஷயத்தை அவங்க பார்த்தது இல்லையா. அதனால என்ன பண்றாங்க, எப்பயுமே தாமரையவே ஒப்பிட்டு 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 பேசுறது உண்டு. தாமரைக்கு நிறைய அர்த்தங்கள் சொல்றது உண்டு. நம்ம இங்கேயே பேசியிருக்கோம். தாமரை என்ன பண்ணும்? நல்ல சூரிய வெளிச்சம் இருந்தா என்ன பண்ணும்? விகசிச்சு இருக்கும். சூரிய வெளிச்சம் போயிடுச்சுன்னா கூம்பி போயிடும். அது போல நிறைய பக்தர்கள், பிரகாசமான பக்தர்கள் வந்தாங்க அப்படின்னா பகவானுடைய கண்ணை என்ன ஆயிடுமா? பெருசாயிடுமா. கண்ணை திறந்துட்டு பாப்பாராம், ஹே இத்தனை பக்தர்கள் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே வரலன்னா பகவான் என்ன பண்றது, நம்ம தான் வேலை இல்லாம இருக்கோம் போல இருக்கு இல்லையா? ஏன்னா பக்தர்கள்லாம் ரொம்ப வேலையா சுத்திட்டு இருக்காங்க போல இருக்கு. எல்லா வேலையும் பண்ற பகவானுக்கு ஒரு வேலை இல்லைன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு வேலையுமே பண்ணாம நம்ம தான் என்ன பண்றோம், ரொம்ப பிஸியா சுத்திட்டு இருக்கோம். பகவான் நினைச்சிட்டு இருக்காரு, சரி ரொம்ப பிஸியா இருக்காங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு அவருடைய கண்ணெல்லாம் கூம்பி போயிருமா. அதனால ஒரு விக்கிரகத்துக்கு எப்படா வந்து சாநித்தியம் வரும், எப்ப சந்தோஷமா இருப்பாங்க விக்கிரகம் அப்படின்னா, எப்ப நிறைய பக்தர்களை பாக்குறாரோ அப்ப நீங்களே பார்க்கலாம் விக்கிரகத்தை. கிருஷ்ண பலராமரை பார்க்கலாம், ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருப்பாங்க. யாருமே எல்லாம் அவரும் உருன்னு பார்த்துட்டே இருப்பாரு. ஒருத்தனையும் காணவே, இவனை வர சொன்னேன், அவனை வர சொன்னேன், அவனுக்கு வேண்டதெல்லாம் கொடுத்துட்டேன், அவனுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டேன், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், அவனுக்கு எல்லாம் கொடுத்துட்டேன், கொடுத்தும் ஒரு பையன் வர மாட்டேங்கிறான் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, உட்காந்து பார்த்துட்டே இருப்பார். அடுத்த முறை வருவ இல்லை நீ பாத்துக்கலாம் அப்படின்ட்டு கண்ணெல்லாம் சகப்பா வச்சுட்டு இருப்பாராம். நீங்க திருப்பதிக்கு போனா கண்ணையே மறைச்சிடுவாங்க, கண்ணுக்கு மேல பெருசா நாமம் போட்டுருவாங்க, கண்ணே தெரியாது. ஏன்னா வரவன் எல்லாம் அப்படிப்பட்ட பசங்க தான் வருவாங்க. வரவெல்லாம் கேட்டு கேட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு ஓடியே போயிடுவாங்க, திரும்பி யாரும் வரமாட்டாங்க. பகவான் பார்த்துட்டே இருப்பாரு, நீ வந்தடா எங்கடா இந்த வருஷம் அப்படியே பார்த்துட்டே இருப்பாராம். அதனால அவன் கண்ணை மறைச்சிட்டு இதயத்துல என்ன பண்றாரு, ஸ்ரீ மகாலட்சுமி உட்காந்துட்டு ஜிலு ஜிலு ஜிலுன்ட்டு இதயத்துல உட்காந்துட்டு வேணாங்க வேணாங்க பரவாயில்ல பரவாயில்ல நம்ம பையன் தான் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவங்கள அனுப்பிச்சு விட்டே இருக்காராம். ஸோ அப்படி அவருடைய கண்கள் வந்து சிவந்து இருக்குமா. சிவப்பு அப்படின்னா ஒரு தாமரை எப்படி சிவந்து இருக்குமோ அப்படி சிவந்து இருக்குமா. தாமரையில எங்க சிவப்பு இருக்கும்?
சைட்ல இருக்கும், ஃபுல்லா சிவப்பா இருக்காது. நடுவுல கொஞ்சம் வெள்ளையா இருக்கும், சைட்ல எப்படி இருக்கும்? கொஞ்சம் சிகப்பா இருக்கும். அது போல பகவானுடைய கண்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குமா, சைட்ல எப்படி இருக்குமா? கொஞ்சம் சிகப்பா இருக்குமா. சோ பகவான் அந்த சிவந்த கண்கள் இருக்கு இல்லையா, அந்த கடாட்சம் இருக்குல்ல, அந்த சிவந்த கடாட்சத்தோட லக்ஷ்மி தேவியை பார்த்துட்டே இருக்காராம். அவர் படுத்துட்டு இருக்காரு, லக்ஷ்மி தேவி இங்க இருக்காங்க. திரும்பி திரும்பி இப்படிலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, கழுத்து வலி எடுத்துக்கும். அதனால என்ன பண்ணுவார், எப்பயுமே பகவான் இப்படியே படுத்துட்டு கடாட்சம் தான் விடுவார். பகவான் நேரா பார்க்கவே மாட்டார். நம்ம பீஷ்ம சுத்தி பாடும்போது என்ன பண்றாரு, ஈக்ஷனா அப்படின்னு வரும். அக்ஷனா என்ன ஸ்லோகம் அது? பகவான் என்ன பண்ணார், ஒரு கடாட்சம் தான் பார்த்தான்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி என்ன பண்றாரு பகவான் வந்து தன்னுடைய இந்த கண்களை வச்சு அப்படி லக்ஷ்மியை பார்த்துட்டே இருக்காராம். இந்த கடைக்கண்ணில் பாக்குறாரு இல்லையா, இந்த கடைக்கண்ணில் இருக்கக்கூடிய இந்த சிகப்பு இருக்குல்ல, அது போய் லக்ஷ்மி மேல பட்டு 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 லக்ஷ்மி சிகப்பாயிட்டாங்களாம். அதே போல லக்ஷ்மி தேவி கண்களால என்ன பண்றாங்க, பகவான திறந்த வெச்ச கண்ணை வாங்க இப்படியே பார்த்துட்டே இருக்காங்களாம். அப்படி பார்த்து பார்த்து அவங்க கண்ணில் இருக்கக்கூடிய கருவலி இருக்குல்ல, அந்த கருவலி இருக்கக்கூடிய கருப்பு பகவான் மேல பட்டு பட்டு பகவான் என்ன ஆயிட்டாராம், கருப்பாயிட்டாராம். ஸோ இப்படிதான் பகவானுடைய கண்களை பத்தி சொல்லும் போது புஷ்கராட்சா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய கண்களை காட்டி பக்தர்கள் என்ன பண்றாரு, அப்படி வந்து அட்ராக்ட் பண்ணிடுறாராம். கிமர்த்தம் புண்டரீகாட்ச புக்தம் ரிஷபாஜனம். சரி, பகவானுடைய கண்கள் அழகா இருக்கு, யார் சொல்லுவாங்க? பக்தர்கள் சொல்லலாம். ஆனா இங்க ஒரு திருஷ்டாந்தத்தை எடுத்து காட்டுறார் ஆதிசங்கர், எடுத்து காட்டுறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, துரியோதனன் கிருஷ்ணரை பாக்குறான். கிருஷ்ணரை பார்த்துட்டு கேட்கிறான். அவன் சொல்றான் இங்க, பீஷ்மம் துரோணம் அதிக்ரம்ய மாம்ச மதுசூதன. ஹே மதுசூதனா, ஹே கிருஷ்ணா, இப்படி பண்ணலாமா நீ? ஏன் என்னடா பண்ண? பீஷ்மம் துரோணம், பீஷ்மரையும் விட்டுட்ட, துரோணரையும் விட்டுட்ட, என்னையும் விட்டுட்ட, என்ன பண்ண அப்படி? ரெண்டு பேரையும் விட்டு எங்க போயிட்ட நீ? விதுருடைய வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்தியே, நல்லா இருக்கா? ஒருத்தர் நம்ம திட்டுறோம், திட்டினா எப்படி திட்டுவோம்? நொல்ல கண்ணு இல்லையா, இந்த கண்ணு, கொல்லி கண்ணு, கொல்லி கண்ணா, நொல்ல கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், திட்டி திட்டி அவனை சொல்லுவோம், இப்படி இருக்கியாடா அப்படி இருக்கியான்னு சொல்லிட்டு. ஆனா இங்க சொல்றான் கிமர்த்தம் புண்டரீகாட்ச அப்படின்னு சொல்லி சொல்றான். ஹே தாமரை கண்ணனே, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி சொல்றான். ஒருத்தரை திட்டம் போது கூட அவருடைய அழகை சொல்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மையில அந்த ஆளு அவ்வளவு அழகா இருக்கணும். அவரை திட்ட கூட முடியல, வேற வார்த்தையில திட்ட கூட முடியல, அவ்வளவு அழகா இருக்காராம். நம்ம போன வாரம் பேசிட்டு இருந்தோம் இல்லையா, சூர்பனக்கைய மாதிரிதான். சூர்பனக்கைக்கு மூக்கும் காது அருந்து போயிடுச்சு. அருந்து போய் ராவணன் அங்க போய் ஜராசந்த அதாவது ஜனஸ்தான வாசிகள் கிட்ட போய் சொல்லும் போது, கரதூஷணன் கிட்ட சொல்லும் போது, அங்க ராமன் ஒருத்தன் இருந்தான் பாருங்க, அவ்வளவு அழகா இருந்தான். அவனுடைய கண்கள், அவருடைய தோல், அவருடைய நீண்ட திருத்துழாய், இந்த எல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருந்தான். என்ன பண்ண அவன் மூக்கையும் காதையும் அறுத்துட்டான் இல்லையா? அவ்வளவு அழகா இருக்குமே உனக்கு சந்தோஷம் கொடுத்தான்னு சொன்னா கூட ஏத்துக்கலாம். அவ்வளவு அழகா இருக்கும் மூக்கும் காதும் அறுத்தான்னா இது வந்து கேட்கறதுக்கே ரொம்ப விரோதமா இருக்கு.
அதே போலதான் நீங்க பகவத்கீதையில பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுனன் அழுது புலம்பிட்டு இருப்பான். கிருஷ்ணா என்னால் நிக்க முடியல, நாக்கெல்லாம் தழுதழுக்குது, தொண்டையெல்லாம் வறண்டு போயிடுது, உடம்பெல்லாம் எரியுது, கை காலெல்லாம் நடுங்குது, மயக்கம் வருது, கேசவ அப்படின்னு சொல்லி சொல்றான். கேசவன் என்ன அர்த்தம்? அழகிய கேசத்தை உடையவன் அப்படின்னு அர்த்தம். இப்படிலாம் இருக்கு. ஆனா உன்னை மட்டும் அடிச்சுக்க முடியாதியா, நீ மட்டும் உன்னுடைய ஹேர் ஸ்டைல் மட்டும் உனக்கு சூப்பரா இருக்கு கிருஷ்ணா, உன்னுடைய ஹேர் ஸ்டைல் மட்டும் அவ்வளவு அழகா இருக்கு. அப்புறம் புலம்பிக்கிட்டு இருக்கான், ஐயோ இப்படி இருக்கனே அப்படி பார்த்துட்டு நல்லா இருக்கு, ஐயோ அப்படி இருக்கனே இப்படி இருக்கனே இல்லையா? அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா அவன் என்ன பண்றான், உண்மையாலுமே பகவானுடைய அந்த ரூபத்தை என்ன பண்ண முடியாது, யாராலையும் தவிர்க்கவே முடியாத, யாரு பார்த்தாலும் மயங்கி போயிருவாங்களாம். அப்படிப்பட்ட ரூபத்தை கொண்டிருக்கனால அவனுக்கு பேரு புஷ்கராட்சா அப்படின்னு சொல்லி சொல்றான். துரியோதனுக்கு திட்டுறான், இப்படி பண்ணலையாமா கிருஷ்ணா, ஏ புண்டரிகாட்சா தாமரைக்கண்ணன் இப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு என்ன பண்றான், அவன் திட்ட ஆரம்பிக்கிறான். புஷ்கராட்சான இன்னொரு அர்த்தத்தை கொடுக்குறாரு, ரொம்ப ஆச்சரியமான ஒரு அர்த்தத்தை கொடுக்குறாரு. என்ன அர்த்தம்னா, இதுக்கு முன்னாடி நாம என்ன சொன்னது, ஆதித்யா. ஆதித்யா என்ன அர்த்தம்? சூரியனுடைய லோகத்துல மத்தியில இருக்கக்கூடிய நாராயணன் சொல்லி சொல்றோம். இப்ப சொன்ன அர்த்தம் என்னது? தாமரை அப்படின்னு சொல்லி சொன்னோம். தாமரை வந்து சூரியன் வந்தா என்ன ஆகும்? மலரும். இதே சூரியன் அதிகமா ஆனா என்ன ஆகும்? எரிஞ்சு போயிடும், வாடி போயிடும். ஆனா இங்க நம்ம புஷ்கராட்சன் இருக்கான் இல்லையா, இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஒரு பெரிய அந்த பெரிய சூரிய மண்டலம் இருக்கு இல்லையா, அந்த சூரிய மண்டலத்துக்குள்ளார ஒரு தாமரை தடாகம் வந்துருச்சான். சூரிய மண்டலத்துக்குள்ளார, சூரிய கிரகத்துக்குள்ளார ஒரு பெரிய தாமரை வனம் தோன்றியது போல பகவான் இருக்காராம். ரெண்டு முரண்பாடா இல்ல? சூரியனு பக்கத்திலே போக முடியாது தாமரை. ஆனா நம்ம தாமரை எப்படி இருக்காரு? தாமரை கண்ணன் சூரிய மண்டலத்துக்குள்ளார ஒரு பெரிய தாமரை தோட்டத்தையே வச்சு நடத்திட்டு இருக்காராம். தாமரை தோட்டம்னா யாரு? பகவான் தான். நம்ம சொன்னோம் இல்லையா, நம பங்கஜநாமாய் நம பங்கஜமாலை நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரியே. கண்கள் தாமரை, கைகள் தாமரை, இதழ்கள் தாமரை, கழுத்து தாமரை, அவரோட நாபில ஒரு தாமரை, இதெல்லாம் கால்கள் பார்த்தா தாமரை போல இருக்கு. சோ இப்படி ஒரு பெரிய தாமரை தோட்டமே எங்க இருக்கான்? சூரியனுக்குள்ளார இருக்கான். எங்கேயா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா சூரியனுக்குள்ளார தாமரை தோட்டம்? ரொம்ப கஷ்டம் இல்லையா? சோ பகவானால அது முடியுமா? அதனால அங்க பேரு புஷ்கராட்சா அப்படின்னு சொல்லி சொல்றேன்.